திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி. போற்றியென் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர்கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமழங்கள் மலரும் தன் வயல்சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானே, எனது வாழ்வின் மூலமாக அடிப்படையாக ஆதாரமாக விளங்குபவன் நீயே. என் வாழ்வின் முதல் நீ, மூலம் நீ, முற்றும் நீயே. உன்னை வணங்குகிறேன். இதோ பொழுது புலரத் தொடங்கிவிட்டது. உன் பாதங்களே மலர்கள், உன் பாத மலர்களை வணங்குகிறோம். எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்திய பாதங்கள், உலகத்தை அளந்த பாதங்கள், அடியவர்களுக்காக நடந்து சலிக்காத பாதங்கள், தூது சென்ற பாதங்கள், மண் சுமந்த பாதங்கள், தலையில் சூட்டி ஞானம் வழங்கும் பாதங்கள். ஆஹா, எவ்வளவு அழகான பெருமைமிகு பாதங்கள்! உன் பாத மலர்களுக்கு எங்கள் இதய மலர்களை அர்ப்பணித்து வணங்குகிறோம். உனது புன்முறுவல் பூக்கும் முகம், ஓ முகமும் மலர், உன் இதழ்களும் மலரின் இதழ்கள். முகமலர்களை பார்த்து கொண்டே இருக்க இமையா விழிகள் அல்லவா வேண்டும். அழகிய குலங்கள், தாமரை பூத்த குலங்கள், சேறுகள், வளமிக்க மண்ணும் நீரும் செய்துள்ள உடன்பாடு சேறுகள். உலகிற்கே உணவு படைக்கும் உழவர் உழைப்பால் செழித்து ஓங்கும் வயல்கள், அவ்வயல்கள் சூழ்ந்த அழகிய ஊர் நீ உறையும் திருப்பெருந்துறை. எம்மை ஆளும் நாயகனே, உயரப் பறக்கும் கொடியில் எருதை சின்னமாகக் கொண்ட எம் இறைவா, உழைக்கின்ற இடபத்தை உன் கொடியாகக் கொண்டு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதன்மைப்படுத்திய முதல்வா, எம்மை ஆண்டு கொண்டருளும் இறைவா, நீ பள்ளி எழுந்தருள வேண்டுகிறோம் இறைவா, வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.